Welcome to Yaso Miss channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. குட்டீஸ் வந்து இது ஈவினிங் சாப்பிட்டாங்கன்னா நைட் டின்னரே வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சாப்பரில் சாப் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இனி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் உப்பு ஒரே மாதிரி பிடிக்கும்.
இப்போ நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் உருளைக்கிழங்கும் சேர்ந்து கலந்து வைக்கும்போது அதில் தண்ணி விடும். அதனால ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நான் அந்த ஸ்டஃபிங் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்து இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு முதல்ல நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க.
இப்போ கலந்து வச்ச ஸ்டஃபிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த கேரட் வெங்காயமெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுருக்குது. இதை நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
ஸ்டஃபிங் பண்ணும்போது தண்ணி இருந்ததுன்னா சொத சொதன்னு ஆயிருங்க. அதில் தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு.
இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டுங்க.
இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சோம் இல்லைங்களா, இதுக்குள்ளே உப்பு வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்கும். தண்ணி பிழிஞ்சதுனால உப்பெல்லாம் அதில் போயிருக்குங்க. இதில் பாதி முக்கால் உப்பு தான் இருக்கும். கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு உப்பு பத்தலையோ அந்த உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள், புளிப்பு சுவைக்கு கொஞ்சம் எலுமிச்சை சாறு.
ஸ்டஃபிங் வந்து நம்ம குட்டீஸ்க்கு என்ன பிடிக்குமோ அது எல்லாமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. காளான் கூட நம்ம வதக்கி வச்சுக்கலாம்.
இப்போ அதை நல்லா கலந்தாச்சுங்க. இது இப்படியே இருக்கட்டுங்க. நம்ம இனி மாவை தேய்ச்சிக்கலாம். இந்த மாவில் பெரிய உருண்டை எடுத்துக்கலாங்க. தேய்ச்சிக்கலாங்க. சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் வச்சு தேய்ச்சிக்கலாம், மாவு வச்சு தேய்க்க வேண்டாம். நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் சென்டரில் நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். அப்படியே சுருட்டி எடுத்துக்கலாங்க. சுருட்டும் போதே அப்படியே சீல் பண்ணி சுருட்டிக்கோங்க. லாஸ்ட்டை வந்து இப்படியே ஒட்டிடுங்க.
பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாங்க.
இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்குறேங்க. இப்போ இதைய ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேகட்டுங்க. மூடி வச்சிடலாம்.
இப்போ 6-7 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா மேலே பாருங்கள், ஷைனிங்காக இருக்குது, வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்துக்கலாங்க.
இப்போ இதே சப்பாத்தி கல் மேலே எடுத்து வச்சுருக்கேங்க. அளவான துண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த துண்டுகளை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா துண்டுகளையும் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நாம் இதைய ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திக்கிறேன். இதில் நம்ம பிழிஞ்சு வச்சோம் இல்லைங்களா, கேரட் வெங்காயத்துலேருந்து தண்ணி வந்தது இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி, இதுலேயும் உப்பு இருக்குங்க, அந்த தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. எல்லா தண்ணியும் ஊற்றியாச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கேரட் தண்ணி ஊற்றுறதுனால மேல் மாவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ இது கரைச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டுங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் காயட்டும். நம்ம கட் பண்ணி வச்ச அந்த ரோலை எடுத்து இந்த மாவில் டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாங்க.
இப்போ இது ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. எப்படி சூப்பராக வெந்திருக்குன்னு கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. பாருங்கள், அப்படியே கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.